அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2025. இப்போ இந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இப்போது காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசியா வரக்கூடியது கன்னி. கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்யுது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல ராகு ரொம்ப பலமான ராகுவாக சஞ்சாரம் செய்யறாரு. சிக்ஸ்த் ஹவுஸ் ராகு ரொம்ப யோகம். அதுலயும் வந்து குரு பார்வையில இந்த ராகு பகவான் இருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு. அதுல ஆறாம் இடத்து ராகு நமக்கு மிகப்பெரிய பலத்தையும் தைரியத்தையும் நிச்சயமா கொடுத்துரும். அடுத்தது ஏழாம் இடத்துல சனி, கண்டக சனி நடக்குது. இது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டா 12ஆம் தேதி சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இந்த வக்ர சனி நமக்கு நிச்சயமா நல்ல பலன்களை கொடுக்கும். அதுலயும் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல வக்ரம் ஆகுறது நல்ல அமைப்பை கொடுத்துரும். எனவே 12ஆம் தேதிக்கு மேல சனியுடைய சஞ்சாரம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்து இந்த மாதத்துல சுக்கிரன் வந்து நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ஆட்சியா இருப்பாரு. மாளவிய யோகத்தோட சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்துல நமக்கு இருக்கு. 26ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஆட்சி. சுக்கிரன் வந்து நமக்கு ஒரு யோக கிரகம், அதாவது 2 9க்குரிய ஒரு கிரகம் 9ஆம் இடத்திலே ஆட்சியா இருக்கு. அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். எல்லா கிரகத்தையுடையும் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு. அதுலயும் 12ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன் வந்து நல்லா ஆக்டிவ் ஆயிடுவார். ஏன்னா வந்து சனியுடைய பார்வை குறைஞ்சிரும். சுக்கிரன் மேல சனியுடைய பார்வை ஓரளவுக்கு குறைஞ்சிரும். எனவே சுக்கிரன் வந்து 12ஆம் தேதிக்கு மேல நல்லா ஸ்பீட் எடுக்க ஆரம்பிக்கும். எனவே அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ். அடுத்து குரு சுக்கிரன் இணைவு, குரு சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் ஜீவனஸ்தானத்துல குரு இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. 12ஆம் அதிபதி ஜீவனத்துல இருக்கிறது சிறப்பு கிடையாது. ஆனா குருவும் சூரியனும் இணைந்த நிலையில இருக்கிறதுனால இந்த குரு சிவராஜ யோகம் நிறைய விஷயங்களை நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதையும் நம்ம இந்த மாதத்துல ஒரு பெரிய அட்வான்டேஜாவே எடுத்துக்கலாம். அடுத்தது 11ஆம் இடத்துல புதன், ரொம்ப முக்கியமான பிளானட் நமக்கு புதன் தான். ஏன்னா நம்முடைய ராசிநாதன் பிளஸ் ஜீவனாதிபதி, இப்படி ரெண்டு சுபத்துவமான ஆதிபத்தியத்தை பெற்ற ஒரு கிரகம் புதன். புதன் வந்து நமக்கு லாபத்துல இந்த மாதத்துல இருக்கிறது ஒரு யோகமான அமைப்பு தான். 18ஆம் தேதி புதன் வக்ரம் ஆகுறாரு. அது கொஞ்சம் டிம்மான அமைப்பு. ஆனா சூரியனோட கன்ஜெக்ஷன் ஆயிடும். ஸோ அதனால இது வந்து நம்ம யோகமாவே எடுத்துக்கலாம். அடுத்து 12ஆம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு. இந்த 12ல வந்து செவ்வாய் கேது ரெண்டு கிரகமும் இருக்கிறது அட்வைசபிள் கிடையாது. அதுலயும் செவ்வாய் வந்து நமக்கு பார்த்தோம்னா 3 8க்குரிய ஒரு கிரகம், அது 12ல இருக்கிறது யோகம் தான். ஆனா கேதுவோடு இணைந்த நிலையில இருக்கிறது கொஞ்சம் குற்றமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா 3 8க்குரிய ஒரு கிரகம் 12க்கு வரும்போது அது விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகும். ஆனா கேதுவோடு இணைந்த நிலையில இருக்கிறதுனால எல்லாத்தையும் கொஞ்சம் அந்த பலன்கள்லாம் கொஞ்சம் குறைச்சு கொடுக்கும். அடுத்த இந்த மாதத்துல டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கரெக்டா 16ஆம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா 18ஆம் தேதி புதன் வக்ரம் ஆயிடுறாரு. மேலும் கரெக்டா 26ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து நமக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி குருவோட கன்ஜெக்ஷன் ஆகுறாங்க. ஃபைனலா 28ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் வந்து நம்மளுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து நம்முடைய ஜென்மஸ்தானமான நம்முடைய ராசிக்கு செவ்வாய் வந்து என்ட்ராவாரு. ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்துல இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா இந்த மாதத்துல ராகுடைய சஞ்சாரம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு தைரிய அபிவிருத்தியை கொடுத்துரும். என்ன ஆனாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு மனநிலையை கொடுத்துரும். மைண்ட்ல இருக்கிற அந்த தெளிவற்ற மனநிலைக்கு இப்ப 12ஆம் தேதிக்கு மேல ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிடைச்சிரும். அடுத்தது கடன் சுமை இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அனைத்தும் கிடைச்சிரும். இந்த கடன் எல்லாம் கட்டி முடிச்சிருவீங்க. இப்போ ஒரு 90% கடன் பிரச்சனையில இருந்து வெளில வரதுக்கான சான்ஸ் எல்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். அதே மாதிரி ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இந்த மாதத்துல சரியாயிடும். உடல் ஆரோக்கிய ரீதியா பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள்லாம் உடல் ஆரோக்கியத்துல இப்போ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப சப்போர்ட்டிபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல எதிரிகள்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு எகென்ஸ்டா இருந்தாங்களோ ஒண்ணு அவங்க விலகிடுவாங்க, அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வந்து சிலிண்டர் ஆயிடுவாங்க. எனவே எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த மாதத்துல உங்களுக்கு டிஃபால்ட்டா கிடைச்சிரும். ஸோ இதெல்லாம் ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகுவால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள். அடுத்து சனி பகவான் 7ஆம் இடத்துல கண்டக சனி அப்படின்னு சொல்லுவோம். கண்டக சனி பொதுவா என்ன பண்ணுனாக்கா மன ரீதியா நிறைய கலக்கத்தை கொடுத்துரும். அதே மாதிரி திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட ஒத்து போகாத நிலையை கொடுத்துரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான யோசனைகளையும் திருமணத்துல ஒரு சில குழப்பங்களையும் டிஃபால்ட்டா கொடுத்துரும். மேலும் கண்டக சனி நடக்கும்போது சந்தேக குணம் அதிகமா வரும். அதே மாதிரி மைண்ட் எனி டைம் ஆக்டிவ்லே இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சு கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டை கொடுத்துரும். மேலும் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வருத்தங்களை கொடுக்கும். தந்தையாரோட ஒத்து போகாத சூழ்நிலையில கொடுத்துரும். அதே மாதிரி தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஒரு சில வருத்தங்களை கொடுக்கும். தாயாரோட அடிக்கடி ஆர்குமெண்ட் ஏற்படுற மாதிரியான ஒரு சில சூழ்நிலையில ஏற்படுத்தும். இதுதான் கண்டக சனி அப்படின்னு நம்ம சொல்றது. இப்போ சனி பகவான் 12ஆம் தேதிக்கு மேல வக்ரம் ஆயிடுவாரு. எனவே 12ஆம் தேதிக்கு மேல மன ரீதியா இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். அடுத்தது தந்தை தாயாரோட இருந்து வந்த கருத்து போராட்டம், பிரச்சனைகள் அதெல்லாம் அந்த மாதத்துல சரியாயிடும். தந்தை தாயாரால இந்த மாதத்துல உங்களுக்கு அனுகூலம், அவர்களுடைய சப்போர்ட் பூர்ணமா கிடைக்கிறது, அதெல்லாம் அந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கு. அடுத்தது வாழ்க்கை துணையோட இருந்து வந்த கருத்து போராட்டம், வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன உளைச்சல் அதெல்லாம் அந்த மாதத்துல டோட்டலா சரியாகும். இப்போ வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நிம்மதி, ஒரு தெளிவு, ஒரு புரிதல், வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியான நாட்களை கழிக்கிறதுக்கான ஒரு ஏதுவான சூழ்நிலைகள் இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இந்த மாதத்துல சரியாகும். ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தம், நண்பர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல் அதெல்லாம் அந்த மாதத்துல 12ஆம் தேதிக்கு மேல சரியாகும். 12ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கும். ஆனா 12ஆம் தேதிக்கு மேல இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சரியாயிடும். அடுத்த திருமண முயற்சியில இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்துல 12ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய முயற்சிகளை தொடரலாம். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், திருமணம் சார்ந்த முயற்சிகள் இதெல்லாம் வந்து 12ஆம் தேதிக்கு மேல சுப செய்திகளையும் சுப மாற்றத்தையும் கொடுக்கும். முக்கியமா மைண்ட்ல இருந்த அந்த ஆக்டிவேஷன், மைண்ட்ல இருந்த குழப்பம் அது இந்த மாதத்துல டோட்டலா சரியாகும். அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி இந்த பார்ட்னர்ஷிப் போட்டு ஏதாச்சும் பிசினஸ் பண்றீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப்ல இருந்த அந்த பிரச்சனை குழப்பம் அது 12ஆம் தேதிக்கு மேல சரியாகும். ஒண்ணு அந்த பிரச்சனை சரியாகி அதை நீங்க ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க, அந்த பார்ட்னர்ஷிப்பை ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பை விட்டு விலகி வந்துருவீங்க. போதும்பா இது வரைக்கும் நடந்ததே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ட்னரை விட்டு விலகி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கும். எனவே வக்ர சனி நமக்கு ஏதோ ஒரு விதத்துல நல்ல பலன்களை கொடுத்துரும். அதே சமயத்துல இந்த மாதத்துல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல 12ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வக்ரம். இந்த அமைப்பு வந்து பூர்வீகம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் 12ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா சுக்கிரன் 9ஆம் இடத்துல ஆட்சி மாளவிய யோகத்தோட இருக்காரு. உங்களுக்கு தேவையான பொருளாதாரம், உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சி அதெல்லாம் அந்த மாதத்துல சிறப்பான முறையில கிடைச்சிரும். உங்களுடைய அங்கீகாரம் உயரக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய மாதமா இருக்கும். அது வந்து குரு சிவராஜ யோகமும் கொடுத்துரும், மாளவிய யோகமும் கொடுத்துரும். அதே மாதிரி தந்தையாரோட இருந்து வந்த முரண்பாடான சூழ்நிலைகள்லாம் இப்ப டோட்டலா சரியாகும். தந்தையார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த வருத்தம்லாம் இப்ப சரியாகும். தந்தையாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இந்த மாதத்துல சரியாயிடும். அதே மாதிரி பாகிய ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகமான அமைப்பு. ஆடை ஆபரணங்கள், அணிமணிகள், தங்க அணிகலன்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதம் ரொம்ப சப்போர்ட்டிபிளா இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. நிறைய பேர் இந்த வண்டி வாகனத்தை மாற்றம் செய்யறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். குறிப்பா பார்த்தோம்னா 12ஆம் தேதிக்கு மேல இந்த சுப மாற்றங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அட்லீஸ்ட் 9ல இருக்கிற சுக்கிரன் புதுசா ஏதாச்சும் ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கான யோகத்தை ஏற்படுத்தும். உடுத்த உடையாச்சும் எடுப்பீங்க, அந்த அளவுக்கு ஒரு சுமார் லெவல்லையாச்சும் ஒரு சுப மாற்றத்தை கொடுக்கும். அதுலயும் வந்து இந்த மாதத்துல குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பம், கலக்கம், வருத்தம் அதெல்லாம் அந்த மாதத்துல டோட்டலா குறையும். குடும்பத்தில இருந்த அமைதியற்ற சூழ்நிலை டோட்டலா சரியாகும். குடும்பத்தில இருந்த வாக்குவாதம்லாம் குறையும். இப்போ வந்து ஒரு விதத்துல மகிழ்ச்சி, குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கிறது, சுப பேச்சுவார்த்தைகள் பண்றது, உங்களுக்கோ அல்லது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் சுப நிகழ்வுகள் ஏதாச்சும் நடக்கிறது, இதனால குடும்பத்துல ஒரு விதத்துல மகிழ்ச்சி, ஆனந்தம் பெறுகிறது. இப்படி குடும்பம் சார்ந்த வகையில சுப மாற்றங்கள்லாம் நிறைய உண்டு. அதே மாதிரி சுக்கிரன் 9ல இருக்கிறதுனாலையும் புதன் பகவான் 11ல இருக்கிறதுனாலையும் பொருளாதாரம் சம்பந்தமான சிந்தனை எழுச்சி பெற்று நிற்கும். பணம் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சேவிங்ஸ் பண்ணணும், ஆசைகளை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல எண்ணமானது அதிகமா டிராவல் பண்ணும். அதுக்கு ஈக்குவலா பொருளாதாரத்தையும் நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ பொருளாதார வரவுக்கும் இந்த மாதத்துல எந்த விதத்துலையும் ஒரு பெரிய அளவுல பஞ்சம் இருக்காது. பொருளாதாரம் சார்ந்த விஷயமும் நமக்கு வளர்ச்சியை தான் கொடுக்குது. அடுத்து குரு சூரியன் இணைவு, குரு சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். இது வந்து அந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க, அதே மாதிரி பிரைவேட் கம்பெனில கொஞ்சம் உயர் பதவியில இருக்கக்கூடியவங்க, அப்படிலாம் கீழ்நிலையில இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிரும், ஒரு ரெகக்னேஷன் கிடைச்சிரும். உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் சிறப்பான முறையில கிடைச்சிரும். மேல அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், மேல அதிகாரிகளால ஆதாயம் கிடைக்கும். இல்ல நீங்க மேல அதிகாரிகளா இருக்கீங்கன்னா சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்ப சக ஊழியர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு கரெக்டா நடந்துப்பாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். நீங்க இழந்த மதிப்பு மரியாதை இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். அதே மாதிரி குரு 10ல இருக்கும்போது பார்த்தோன்னா அடிக்கடி தொழில் மாற்றம், அடிக்கடி உத்தியோக மாற்றம் ஏற்படும். ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டா இருக்க முடியாது. ஆல்ரெடி நிறைய பேர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க அந்த உத்தியோகம் தொழிலை. குறிப்பா வந்து கவர்மெண்ட் ஜாப்லேயே இருந்தாலும் ஒரு இடத்தை விட்டு வேற இடத்துக்கு சேஞ்ச் சேஞ்ச் ஆக வச்சிருக்கும். அது ப்ரமோஷன் ரீதியா இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா ஏதாவது டிரான்ஸ்ஃபர் ரீதியா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல ஒரு இடத்தை விட்டு வேற இடத்துக்கு மாற்றம் அடைய வைக்கும். ஸோ அது வந்து 10ல இருக்கிற குரு டிஃபால்ட்டா கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல 12ஆம் அதிபதி 10ல இருக்கிறதுனால தொழில் உத்தியோக நிமித்தமா அதிகமா அலைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அதிகமா டிராவல் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். அட் சேம் டைம் 11ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால அந்த அலைச்சல்லையும் ஒரு ஆதாயம், ஒரு நல்ல ஒரு நமக்கு ஃபேவரான ஒரு மாற்றம், அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதே மாதிரி குரு வந்து 10ல இருக்கும்போது உத்தியோகத்துல பற்று இல்லாத தன்மை வரும். ஏன்டா அந்த உத்தியோகத்தை பாக்குறோங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்துல மாற்றத்தை மனமானது விரும்பும். நிறைய பேருக்கு சொந்த தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இதை வந்து டிஃபால்ட்டா குரு கொடுத்துரும். அதே மாதிரி உத்தியோகத்துல ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பை கொடுக்கும், அதை மறுக்கவே முடியாது. உத்தியோகத்துல தொடர்ச்சியா மன உளைச்சல், ஒரு மாதிரி பிரஷரா பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலை கொடுக்கும். ஆனா புதன் இந்த மாதத்துல லாபத்துல இருக்கிறதுனால எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடலாம். எவ்வளவு பிரஷர் வந்தாலும் எவ்வளவு குழப்பம் வந்தாலும் மேனேஜ் பண்ணிடலாம். இந்த மாதத்துல ஃபேமிலி சம்பந்தமான விஷயத்துல நல்லா சப்போர்ட் இருக்கிறதுனால அந்த உத்தியோகம் தொழில் சம்பந்தமான சுமைகள் நமக்கு பெருசா தெரியாது. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி குரு 10ல இருக்கிற வரைக்கும் அவசரப்பட்டு ஒரு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட்டுறாதீங்க, அது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு ரிஸ்க் எதுலையும் எடுக்காம நியூட்ரலா டிராவல் பண்ணுங்க. அது உங்களுக்கு சுபமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். எனவே தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல வளர்ச்சி உண்டு. ஆனா கவனமாக இருக்கணும், எதுலையும் அவசரப்பட்டு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் எதுலையும் அவசரப்பட்டு கடன் வாங்கி ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிடாதீங்க. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. முக்கியமா கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அவசரப்பட்டு இறங்க வேண்டாம். அதெல்லாம் அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப லோ லெவல்ல இருக்கணும். ஸோ அதை மட்டும் நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு நம்ம அனலைஸ் பண்ணும்போது புதன் வந்து நமக்கு நல்ல நிலையில தான் இருக்காரு, 11ஆம் இடத்துல தான் இருக்காரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் இணைவு லாபஸ்தானத்துல இருக்கும். ஸோ இது புதனாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கும். எனவே மாணவ மாணவிகளுக்கு செகண்ட் ஹாஃப்ல, அதாவது 16ஆம் தேதிக்கு மேல கல்வி சம்பந்தமான விஷயங்கள வளர்ச்சி முன்னேற்றம் இதெல்லாம் சிறப்பான முறையில இருக்கும். படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதோ மைண்ட் உங்களை அப்படியே குழப்பி குழப்பி ஒரு தெளிவான ஒரு சுச்சுவேஷனுக்கு எடுத்துட்டு வந்துடும். அதுலயும் 12ஆம் தேதிக்கு மேல சிந்தனை தெளிவு நமக்கு கரெக்டா ஆயிடும். மைண்ட்ல இருக்கிற பயம், மைண்ட்ல இருக்கிற அந்த ஒரு குழப்பம், தயக்கம் இதெல்லாம் 12ஆம் தேதிக்கு மேல சரியாகும். 16ஆம் தேதிக்கு மேல கல்வி சம்பந்தமான விஷயங்களை நல்லா ஸ்பீட் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நல்லா எல்லாத்தையும் கேட்ச் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் ரொம்ப ஃபேவரபுளா இருக்கு. எனவே கல்வி சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 16ஆம் தேதிக்கு மேல ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது விரயம் சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் கேது இதோடைய கன்ஜெக்ஷன் இருக்கு. பொதுவா 12ல செவ்வாய் கேது இருக்கிறது குற்றம் தான். ஆனா வந்து செவ்வாய் வந்து நமக்கு 3 8க்குரிய ஒரு கிரகமா வர்றதுனால அவர் 12ல இருக்கலாம், அது யோகமாக ரியாக்ட் ஆகும். அதனால இந்த மாதத்துல திடீர் பொருளாதார வரவு இருக்கும். எப்பயோ சேர்த்து வச்ச பணம் வந்து இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். திடீர்னு ஒரு லாபம், திடீர்னு ஒரு ஆதாயம் இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். உங்களுக்கு தேவையான உதவி முகம் தெரியாத மனிதர்கள் மூலமா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கும் இந்த மாதத்துல ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அட் சேம் டைம் பார்த்தோம்னா 12ல செவ்வாய் கேது இருக்கும்போது தாறுமாறா விரைய செலவு கொடுத்துரும். எவ்வளோ நீங்க சம்பாதிச்சாலும் கையில நிக்காது, அப்படியே விரயமாயிட்டே இருக்கும். சேவிங்ஸ் பண்ண முடியாது. அதுதான் இருக்கிற ஒரு பெரிய மைனஸ். அதே மாதிரி கேது இருக்கும்போது அதிகமான கோவில் குளங்களுக்கு போகக்கூடிய யோகம் உண்டாகும். அதிகமா வந்து ஆன்மீக யாத்திரை செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதுல இந்த மாதத்துல பர்டிகுலரா பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை குறையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் கேது இணையும் போது ரத்தம் சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் ஏற்படுத்தும், அல்லது கால் பாதங்களுக்குள்ள ஏதாச்சும் அந்த காயங்கள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி சனி வந்து நமக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். எளிமையா செரிமானம் ஆகக்கூடிய உணவுகள் அதிகமா எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்க. இது ரெண்டையும் தயவு செஞ்சு கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களுக்கு சுபமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா அந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரம் ஆகுறதுனால நமக்கு நிறைய யோகமான பலன்கள்லாம் உண்டு, பிரச்சனைகள்லாம் குறையும். கன்னி ராசிக்காரர்கள் பொதுவா பார்த்தோன்னா கடந்த சில வருடமாவே பார்த்தோன்னா திருமண வாழ்க்கை, திருமண முயற்சியில ஒரு மாதிரி போராட்ட தன்மையை சந்திச்சுக்கிட்டு வராங்க. இந்த மாதத்துல 12ஆம் தேதிக்கு மேல அதெல்லாம் சரியாகும், பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நிறைய வகையில சப்போர்ட்டா இருக்கும். இந்த மாதத்துல புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை தைரியமா பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போது காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசியா வரக்கூடியது கன்னி. கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம் இருக்கும். அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசியிலே டிராவல் பண்றது அவ்வளவா சிறப்பு இல்லை. அதுலயும் செவ்வாய் வந்து நமக்கு 3, 8க்குரிய ஒரு கிரகம், முழுமையான அசுப கிரகம். அது ஜென்மத்துல இருக்கிறது அவ்வளவா அட்வைசபிள் இல்லை. அதே மாதிரி வந்து நமக்கு 6ஆம் இடத்துல ராகு, அது நல்ல ஒரு அமைப்பு. குரு பார்வையில ராகு, இது இன்னும் ஒரு யோகமான அமைப்பை ஏற்படுத்தும். பிளஸ் வந்து நம்மளுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி வக்ரம், வக்ர சனி நமக்கு நிச்சயமா நல்ல பலன்களை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்காது. நல்ல பலன்களை கொடுக்கலைனாலும் புதிய பிரச்சனைகளுக்கு எதுவும் அடித்தளம் போடாம இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த வக்ர சனி நல்லது. அடுத்து இந்த மாதத்துல குரு சுக்கிரன் நினைவு நம்மளுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல குரு சுக்கிரன். பொதுவா சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா நமக்கு 9க்குரியவர். அந்த 9ஆம் அதிபதி 10ல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அது பெருசா நெகட்டிவா ரியாக்ட் ஆகாது. ஆனா குருவோட இணையும் போது கிரக யுத்தம் ஏற்படும். நீயா நானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டி தன்மையை கொடுக்கும். அதான் குரு சுக்கிரனுக்கான ஒரு பொதுவான அமைப்பு. ஏன்னா வந்து குரு தேவகுருவா இருப்பாரு, சுக்கிரன் வந்து அசுரகுரு. தேவகுருவுக்கும் அசுரகுருவுக்கும் பொதுவா பகை. அதனால அந்த இடத்துல கிரக யுத்தம் ஏற்படும். நீ நல்ல பலனை கொடுக்குறியா, நான் நல்ல பலனை கொடுக்கலனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில போட்டிகளை அந்த கிரகங்கள் போடும். அதை நான் அடுத்தது டீட்டெயிலா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது வந்து சூரியன் புதன் இணைவு 11ஆம் இடத்துல புதனாதித்ய யோகம் மாதத்தோட ஆரம்பத்திலே இருக்கு. அது ஒரு நல்ல அமைப்பு. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சூரியன் புதன் இணைவு ஒரு யோகத்தை கொடுத்துரும். அடுத்து நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது. இந்த மாதத்துல டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. அதை தொடர்ந்து பார்க்கும்போது சூரியன் கரெக்டா 16ஆம் தேதி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆயிடுவாரு. மேலும் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆகிறாரு. சூரியன் கேது இணைவு அவ்வளவா சிறப்பு இல்லை. அதுலயும் 12ஆம் அதிபதி 12லயே ஆட்சி ஆகிறதும் பெருசா சிறப்பு கிடையாது. அது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல இந்த காம்பினேஷன் வருது. அதே மாதிரி இந்த மாதத்துல கரெக்டா 20ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு தான். 11ல சுக்கிரன் இருக்கலாம். பொதுவா 11ல எந்த கிரகம் இருந்தாலும் யோகமா தான் ரியாக்ட் ஆகும். அதுலயும் சுக்கிரன் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அடுத்தது கரெக்டா 30ஆம் தேதி புதன் பெயர்ச்சி. புதன் வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவார். மேலும் கேது சூரியன் இந்த கிரகத்தோட கன்ஜெக்ஷன் ஆவாரு. இது வந்து இந்த கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கு ரொம்ப ஒரு யோகமான அமைப்பை ஏற்படுத்தும். இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருக்கக்கூடிய பிளானட் பொசிஷன். இப்போ அந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். முதலாவதா செவ்வாய் ஜென்மத்துல, பொதுவா செவ்வாய் ஜென்மத்துல இருக்கும்போது கோப உணர்வு அதிகமா கொடுக்கும். அதுலயும் அஷ்டமாதிபதி ஜென்மத்துக்கு வரும்போது கோபத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஏதாச்சும் அப்படியே மாத்தி மாத்தி கொடுக்கும். பிளட் பிரஷர் அதிகரிக்கிறது, மயக்கம் வர்றது, இரத்த காயங்கள் ஏதாச்சும் ஏற்படுறது, இப்படி ஏதாச்சும் செவ்வாயுடைய ஆதிக்கத்துல ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகளை ஜென்மத்துல செவ்வாய் இருக்கும்போது ஏற்படுத்தும். அதே மாதிரி தலைவலி அதிகமா இருக்கிறது, மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கிறது, இதை வந்து செவ்வாய் டிஃபால்ட்டா கொடுத்துரும். முயற்சி ஸ்தானாதிபதி ஜென்மத்துல இருக்கும்போது புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணணுங்கிற அந்த ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணணும், சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும். அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கிறதுனால ஹெல்த் ரீதியா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓவர் திங்கிங்லாம் இருக்கக்கூடாது, அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி கோபம் அதிகமா வரும். நம்மளை சுத்தி இருக்கவங்க மேல அதிகமா கோவப்படுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணா இந்த மாதம் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பொதுவா ஜென்மத்துல செவ்வாய் போன்ற கிரகங்கள் வந்து அமரக்கூடாது. அது அமர்ந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி நமக்கு கோப உணர்வை ஏற்படுத்தி கோபத்தால ஒரு சில இழப்புகளை கொடுக்கும். அதனால இந்த மாதத்துல மைண்டை நல்லா கண்ட்ரோல்டா காம் டவுனா வச்சுக்கணும். இதை நீங்க ஃபர்ஸ்ட் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு தைரியத்தை கொடுத்துரும். என்ன ஆனாலும் பாத்துக்கலாங்கிற மாதிரியான ஒரு மனநிலை கொடுக்கும். எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி ஏங்கிக்கிட்டே இருப்போம். அதை வந்து 6ஆம் இடத்து ராகு கொடுத்துரும். பிரச்சனைகள்னு பெருசா எதுவும் இருக்காது. அப்படி பிரச்சனைகளே வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான வல்லமையை அந்த 6ஆம் இடத்து ராகு கொடுத்துரும். அடுத்தது வந்து நம்ம பார்க்கும்போது எதிரிகளுடைய தொந்தரவு மேக்சிமம் குறைஞ்சிரும். உங்களுக்கு யாரெல்லாம் எகெயின்ஸ்டா இருந்தாங்களோ அவங்கெல்லாம் விலகிடுவாங்க, இல்ல உங்கள்ட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப யோகமா இருக்கும். அடுத்து கடன் சுமை ஆல்மோஸ்ட் குறைஞ்சிரும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆல்மோஸ்ட் குறையும். அதே மாதிரி கடன் வாங்கி ஏதாச்சும் சுபமாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனையை அந்த மாதம் கொடுக்கும். கடன் சம்பந்தமான பொருளாதாரம் சம்பந்தமான யோசனைகளை கொடுக்கும். அதே மாதிரி வெளியில கொடுத்த பணம் இப்ப திரும்ப கைக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கும். 6ஆம் இடத்து ராகு ஹெல்த் ரீதியா என்ன பிரச்சனை எல்லாம் இருக்கோ அதுக்கான நிவர்த்தியை மாத்தி மாத்தி கொடுத்துரும். ஸோ அது வந்து இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவா நான் பாக்குறேன். என்னதான் ஜென்மத்துல செவ்வாய் இருந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் 6ஆம் இடத்து ராகு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அதுக்கான நிவர்த்தியை கொடுத்துரும். அதன் வகையில இந்த 6ஆம் இடத்து ராகு நமக்கு யோகம் தான். அடுத்தது சனி வந்து பார்த்தோன்னா வக்ர சனியா 7ஆம் இடத்துல, கண்டக சனில வக்ர சனி. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா வாழ்க்கை துணை, திருமண முயற்சி இதுல எல்லாம் இருந்த குழப்பம், வருத்தம் அதெல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையுடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது சரியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சி இந்த மாதத்துல பர்டிகுலரா வெற்றியை கொடுக்கும். அதுலயும் செவ்வாய் ஜென்மத்துல இருக்கிறதுனால குழப்பமான மனநிலையும் சேர்த்தே கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி வந்து அவசரப்பட்டு பேச தெரியாம வார்த்தைகளை விட்டு மாட்டிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது. மற்றபடி திருமண முயற்சிகள்ல சுப செய்திகளை இந்த மாதத்துல பர்டிகுலரா நீங்க எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மாதத்துல செவ்வாயுடைய பார்வை 7ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த இடங்கள்ல இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மேல அதிகமா கோவப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கணும். இருப்பினும் வாழ்க்கை துணையால பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் இல்லை, எல்லாமே குறையும். அந்த பிரச்சனைகள் வருத்தங்கள்லாம் குறையும். அடுத்தது நண்பர்களோட இருந்த மன உளைச்சல், மன வருத்தம் அதெல்லாம் சரியாகும். இருப்பினும் எது மேலேயும் பற்று இல்லாத ஒரு மனநிலையை டிஃபால்ட்டா கொடுக்கும். யாருமே வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை அப்படியே மேலோட்டமா கொடுக்கும். நண்பர்கள், குடும்பம் சம்பந்தமான விஷயம் இதுல எல்லாம் ஒரு மாதிரியான டிஃப்ரெண்டான ஒரு மன உணர்வை கொடுக்கும். அதை நீங்க நல்லா ஃபீல் பண்ணலாம். இது டெம்பரவரியானது, எதுக்கும் அவசரப்பட்டு ரியாக்ட் ஆகாதீங்க. ரிலாக்ஸா அப்படியே டிராவல் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிடும். அடுத்தது வந்து குரு சுக்கிரன் நினைவு 10ஆம் இடத்துல. தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரியான சுமையான அமைப்பு இருக்கும். ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில சுப மாற்றம், சுப வளர்ச்சியை அந்த நேரத்துல நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே 9ஆம் அதிபதி 10ல இருக்கும்போது பார்த்தோம்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுடைய அதிகாரம் உயர்றது, நீங்க சொல்றதை ஒரு 4 பேர் கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் ரொம்ப ஃபேவரபுளா இருக்கும். அதே 2ஆம் அதிபதி நமக்கு வந்து ஜீவனஸ்தானத்துல இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா ஃபேமிலியுடைய சப்போர்ட் வந்து தொழிலுக்கோ உத்தியோகத்துக்கோ பூர்ணமா கிடைக்கும். குடும்பம் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது குரு வந்து 10ல இருக்கும்போது பார்த்தோம்னா டிஃபால்ட்டா அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில சுமையான அமைப்புகளை கொடுத்துரும். ட்ராக்கை மாத்திக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்க ஒரு இடத்துல இருப்பீங்க, ஒரு நல்ல பொசிஷன்ல இருப்பீங்க, இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா வேற ஏதாச்சும் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான மாற்றத்திற்கான மனநிலையை தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்கும். ஸோ ஒரே நேரத்துல ரெண்டு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ண வைக்கும். அதுதான் வந்து நமக்கு ஜீவன குரு கொடுக்கும். அவசரப்பட்டு இருக்கிற விஷயத்தை விட்டுற வேண்டாம். எதுலையும் அவசர முடிவு எடுக்காம இருங்க. உணர்ச்சி வசப்பட்டு எதுலையும் முடிவு எடுக்க வேண்டாம். ஒரு மைண்ட் செட் இப்போ வருதுன்னா அதை உடனே செயல்படுத்தணும்னு நினைக்காதீங்க. இந்த மைண்ட் செட் எவ்வளவு நாள் நீடிக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நீங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதன் பிறகு அந்த விஷயத்துல குதிக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட்டுறாதீங்க. குறிப்பா உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட வேண்டாம். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஏன்னா தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் 10ல குரு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியான மாற்றங்களை மாத்தி மாத்தி கொடுத்துட்டே இருக்கும். மைண்டை வந்து ஒரு நிலையா இருக்க விடாது. நிறைய பேருக்கு இந்த நேரத்துல ஏதாச்சும் ஓன் பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை கொடுக்கும். பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், கடன் வாங்கி ஏதாச்சும் நம்ம தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையெல்லாம் கொடுக்கும். அவசரப்பட்டு இதுலயும் அகலக்கால் வைக்க கூடாது. ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே சிமிலரா எடுத்துட்டு வந்துடும். ஏன்னா சுக்கிரன் நமக்கு ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதுனால எவ்வளவு சுமைகள் வந்தாலும் அதை அழகா நம்ம கடத்தி எடுத்துட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு இந்த மாதம் நல்லா சப்போர்ட் பண்ணும்.
அடுத்து சூரியன் புதன் இணைவு 11ஆம் இடத்துல புதனாதித்ய யோகம்னு சொல்லுவோம். கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். படிப்புல இருந்த குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் ஆல்மோஸ்ட் சரியாகும். ஆனா இந்த மாதத்துல மாணவ மாணவிகள் உடல் ஆரோக்கியம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல டிஃபால்ட்டா கவனமா இருக்கிறது நல்லது. ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் வருத்தங்கள், கவலைகள், அப்படி இல்லைன்னா கோபமான மனநிலைகள் ஏதாச்சும் ஏற்படலாம். செவ்வாய் வந்து ஜென்மத்துல இருக்கும்போது நிறைய உணர்ச்சி வசப்படுவோம். ஒரு சின்ன விஷயத்துக்கு அதிகமா உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு வார்த்தைகள்லாம் கொட்டிடுவோம். நண்பர்களோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்றது நல்லது. அதே மாதிரி 11ஆம் இடத்துல சூரியன் புதன் இந்த கிரகங்கள்லாம் இருக்கும்போது பொருளாதாரம் சம்பந்தமான சிந்தனையை அதிகமா கொடுத்துரும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தோம்னா பொருளாதாரத்தின் மேல அதிகமான நாட்டத்தை கொடுத்துரும். What ever எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தமான யோசனைகளை ஆழமான சிந்தனையை கொடுக்கும். அதே மாதிரி பொருளாதார தேவைகளையும் அதிகப்படுத்தும். இந்த மாதம் சம்பாதிச்சு பத்துல தொடர்ச்சியா செலவாயிட்டே இருக்கு, கையில நிக்க மாட்டேங்குது, ஒண்ணு கடனுக்கு போயிடுது, அப்படி இல்லைனாக்கா வேற ஏதாச்சும் தண்ட விரைய செலவாயிடுது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதெல்லாம் வரக்கூடிய பொருளாதாரத்தை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போறது நல்லது. 12ல இருக்கிற கேது தொடர் விரைய செலவுகளை மாத்தி மாத்தி கொடுக்கும். குறிப்பா ஹெல்த் ரீதியா அதிகமான செலவுகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு அதிகமா இன்வெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆன்மீக யாத்திரையை அதிகமா மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 12ல கேது இருக்கும்போது தொடர்ச்சியா பார்த்தோம்னா அலைச்சல் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அதிகமா டிராவல் பண்ற மாதிரியே ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். ஸோ இது 12ஆம் இடத்து கேது கொடுத்துரும். மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் 12ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. இந்த மாதத்துல பண தேவை அதிகரிக்கும். பணம் வந்து நிறைய சம்பாதிக்கணுங்கிற மனநிலையும் கொடுக்கும், தேவையும் அதிகரிக்கும். நிறைய கமிட்மெண்ட் வரும் இந்த மாதத்துல. குறிப்பா 16ஆம் தேதிக்கு மேல பொருளாதார ரீதியா ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணி எடுத்துட்டு போறது நல்லது. அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தையார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு யோகமான அமைப்பு உண்டு. தாய் தந்தையாரோட ஒரு சுமூகமான ஒரு உறவு நிலை ஏற்படும். தாய் தந்தையாரோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடு பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த மாதத்துல டோட்டலா சரியாயிடும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப சப்போர்ட்டிவ்லா இருக்கு. அதே போல 4ஆம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் டிஃபால்ட்டா கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் உடம்பு ரொம்ப அசதியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி வண்டி வாகனத்துல தொடர் விரை செலவுகள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த நேரத்துல வந்து இந்த பிளட் பிரஷர் அதிகரிக்கிறது, தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் வருது, தலை முகம், அதே மாதிரி முகத்துல ஏதாச்சும் பரு வருது, முகத்துல பிம்பிள்ஸ் வருது, அதே மாதிரி முடி உதிர்வு பிரச்சனை இந்த மாதத்துல அதிகரிக்கிறது. ஸோ இப்படி இது சம்பந்தமான விஷயங்களை ஏதாச்சும் ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கலாம். அல்ல இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. ஓவராலா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபமான மனநிலை, தேவையில்லாத சிந்தனை, இதை குறைச்சிக்கிட்டாலே இந்த மாதம் உங்களுக்கு சுபத்துவமா மாறிடும். டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்குங்க. தூக்கமின்மை பிரச்சனை இந்த மாதத்துல அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கும்போது மைண்ட் ஆக்டிவேஷன்ல இருக்கும், தூக்கம் வராது. ஸோ அந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளலாம். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிட்டு டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு யோகமான மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஹெல்த்ல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க, அது மட்டும் இந்த மாதத்துல பார்த்துட்டா போதும். மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வந்துடும். பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும், நீண்ட நாள் போராட்டங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். மைண்டை மட்டும் ரிலாக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்து டிராவல் பண்றது இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள், உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும். உங்களுக்கு ஒரு சுப தசை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு யோகமான தசை நடக்குது அப்படின்னா இந்த கோச்சாரத்தால உங்களுக்கு பெருசா எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதை சப்ஜெக்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசியான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளுக்கும் வர வேண்டாம். உங்களுக்கு நல்ல தசை நடக்குதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க. நல்ல தசை நடந்துச்சுன்னா கோச்சாரத்தால ஏற்படக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் மேஜரா உங்களை பாதிக்காது. தைரியமா எந்த விஷயத்துலயும் நீங்க இறங்கலாம். அதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். ஸோ இதை தான் நீங்க சப்ஜெக்ட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். தசா புக்தியை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், நட்சத்திரம் இதுக்கான பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும் போது அதை செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.